ஒரு நாள் வந்தாலும் இருநூறு ரூபாய் கிடைக்கும், இருபத்தைந்து நாள் வர வேண்டும் என்று நிபந்தனை இல்லை என்பதாக தினக்குரல் பத்திரிகை முதற் பக்கத்தில் அந்த செய்தியினை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய பத்திரிகைகளும் அது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தமிழன் பத்திரிகையிலும் இது குறித்த தகவல் பிரதான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. ஒரு நாள் வேலைக்கு வந்தாலும் ரூபா இருநூறு வருகை கொடுப்பனவு நிச்சயம், இருபத்தைந்து நாள் வரவு கட்டாயம் என்பது நிபந்தனை அல்லவென அமைச்சர் சமரசிங்க விளக்கம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தோட்ட தொழிலாளி மாதத்தில் ஒரு நாள் வேலைக்கு வந்தாலும் எங்களால் வழங்கப்படும் வருகை கொடுப்பனவான இருநூறு ரூபாவை கொடுக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தினுடைய நிபந்தனையாகும் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்தும் அவர் தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த தொகையை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் பல்வேறு வகையிலும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தோம். அதன்படி இருபத்தைந்து நாட்கள் வேலைக்கு வர வேண்டும் என்பது நிபந்தனைகள் விதிக்கப்படவில்லை என்று வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுது இந்த கருத்து அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள விடயம் தொடர்பில் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். பெருந்தோட்ட முதலாளிமார்கள் இருநூறு ரூபாவை அடிப்படை சம்பளத்தில் சேர்க்க இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். அத்துடன் மேலும் இருநூறு ரூபாவை வருகை கொடுப்பனவாக வழங்குவதற்கு அரசாங்கம் இணங்கியிருக்கிறது. வருகையை ஊக்குவிக்கவே அரசாங்கம் அந்த தொகையை கொடுக்க தீர்மானித்திருக்கிறது. குறைந்தது பதினைந்து நாட்களாவது வருகை தந்தால் இருநூறு ரூபாவை கொடுக்குமாறே முதலாளிமார்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அவ்வாறு கூறவில்லை. நாளொன்றுக்கு வேலைக்கு வந்தால் இருநூறு ரூபாய் வழங்குவதற்கே நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். பதினான்கு நாட்களுக்கு ஒருமுறை சம்பளம் வழங்கப்படுகிறது. இதனால் தொழிலாளர்களுக்கு குறைந்தது எட்டு நாட்களாவது வேலை வழங்கப்பட வேண்டும். அத்துடன் இருபத்தைந்து நாட்களும் வேலையை வழங்குங்கள். அவர்கள் ஒரு நாள் வந்தாலும் இருநூறு ரூபாவை வழங்க வேண்டும் என்பதே எமது நிபந்தனையாகும் என்ற விடயம் அவரால் நேற்றைய தினம் இவர்களுடைய கேள்விக்கு பதிலாக வழங்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
විශේෂයෙන්ම වැඩි මිලට සහල් අලෙවි කිරීම හෝ සහල් සඟවනු ලබන වෙළඳුන් නිෂ්පාදකයින් වීමෝල් හිමියන් සොයා වැටලීම් සිදු කිරීම සහ නිෂ්පාදකයින් වෙළඳුන් සහ පාරිභෝගික.
அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்தும் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருந்தார்.